ம்.
வைகோட பையன் திருச்சி எம்பியுமான durai vaiko எங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம். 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 ஆமா.
அது ஒரு விஷயம் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய கேப்பு, எல்லாமே ஒரு சைலண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா வைகோவுக்கு தெரியும் அவருக்கு கிடைக்காது, ஏன்னா அவருக்கு ஒன்றும் வாக்குறுதி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயம். இது துரை வைகோக்கும் தெரிஞ்சிருக்கணும். நாங்கள் எதிர்பார்க்கலன்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் வருத்தமாக நாங்கள் வருத்தப்பட்டோம்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஏன்னா பிஜேபி தலைவர்களோட durai vaiko நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல். அடுத்தது என்ன வந்தது? மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுதா? 23ஆம் தேதி ஈரோட்டில் மதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, 12 சீட்டு எங்களுக்கு வேணும், 2026 திமுக வந்து எங்களுக்கு 12 சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடுறாங்க.
ம். ம். ம்.
என் வழக்கமாக பார்த்தீங்கன்னா சீட்டு அதிகமாக கேட்பாங்க, தலைவர்கள் பேசுவாங்க.
ம்.
கடுமையாக திமுக விமர்சனம் பண்ணுறாரு. அது இல்லாமல் உங்களுக்கு முதல்வரையும் கூட அவர் விமர்சனம் பண்ணி பேசுகிறார். இது எல்லாமே நடந்தது Vaiko, in presence of Vaiko. அதுதான் எல்லாத்துக்கும் வருத்தம். முதல்வருக்கும் வருத்தம் இருந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிமுக வந்து நீங்கள் திமுகவை சீண்டு பண்ணுறப்போ திமுக போட்டு பார்க்க தானே செய்யும். ஏங்க நீங்கள் மதிமுகவுக்கு கோபம் இருக்குது, ரோஷம் இருக்குங்கிறப்போ திமுகவுக்கு பெரிய லெவலில் இருக்கும்ல.
ம். ம்.
சீட்டு கேட்குறீங்க, 12 சீட்டு திமுக இல்லாமல் மதிமுகவில் ஜெயிச்சிட முடியுங்களா?
ம். ம்.
முருகர் மாநாடுக்கு அப்புறம் வைகோ அதை போய் எப்படி போய் வெளியே போய் பேசுவார்? அவர் பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சனம் செய்த ஒரு பொதுக்கூட்டத்தையும் தீர்மானமும் போட்டதுக்கு அப்புறம் அதிமுகக்கே இவ்வளோ பெரிய ஒரு கடுமையான ஒரு நெருக்கடி வர்றப்போ வைகோக்கு வராதா?
ம். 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 etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் வக்கீம்.
சார், திமுக கூட்டணி கட்சிக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பல ஊடகங்களும் பத்திரிகைகளும் வந்து செய்திகளை பார்க்கிறோம். ஏற்கனவே பிஜேபியில வந்து தலைவர்கள் சொன்னாங்க, திமுக கூட்டணியிலேருந்து எங்கள்கிட்ட பல பேர் பேசுறாங்க அப்படின்னு மாதிரி தலைவர்கள் சொன்னாங்க, பிஜேபி தலைவர்கள். இப்போது நம்ம பார்க்கிறோம், மதிமுகவிலிருந்து சில முக்கிய புள்ளிகள் வந்து திமுக பக்கம் செல்லக்கூடிய, அணி மாறக்கூடிய ஒரு காட்சிகள் நம்மளால் பார்க்க முடிகிறது. மதிமுக ஒரு சந்தேக பார்வையோடையே பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த தேர்தலில் நிச்சயமாக மதிமுக அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெறும் என்ற ஒரு கருத்து அதிமுக பிஜேபி கூட்டணி அமைந்த பிறகு இந்த கருத்து வந்து விமர்சையாக பேசப்பட்டு வருது. அந்த மத்தியில் இந்த கருத்துக்கு இடையில இப்படியான சம்பவங்கள், திமுகவுக்கு அணி மாறக்கூடிய சம்பவம் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது மதிமுகவில்? மதிமுக கூட்டணியில் தொடரும் அதிமுகவுடன் உங்களுடைய கருத்து?
இல்லை, மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுமா அப்படின்னா வெளியேறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
வாய்ப்புகள் இருக்குன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓ!
என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைகோக்கு வந்து எம்பி சீட்டு தரல. ஆமாம், ராஜ்யசபா வந்து போன முறை கொடுத்தாங்க.
ராஜ்யசபா குடுக்கல. ம்.
இந்த முறை வந்து கொடுக்கலன்னு சொல்ல முடியாது. அவருக்கு வந்து வாக்குறுதி ஒன்றும் கொடுக்கல.
ம். குடுக்கல. ம். இப்ப எப்படி கமலுக்கு வந்து லெட்டர் பேட்ல நம்ம திமுக அறிவாலயம் சின்னம் போட்டு ஆமா.
ஏன்னா கமலுக்கு கூட ஆமாம் கொடுத்தாங்க. ஆமாம், கமலுக்கு கொடுக்கணுங்கிற கட்டாயம் கமலுக்கு கொடுத்தாங்க.
ம்.
அடுத்தது வில்சனுக்கு கொடுத்தாங்க.
ம்.
நீங்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் ஷல்மா கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சல்மாவுக்கு குடுத்தாங்க. ம்.
இந்த ஒரு அடிப்படையில் அவங்க கொடுத்தாங்க. அதனால நீங்கள் அதை வந்து வைகோவுக்கு வந்து அந்த விஷயத்தில் என்ன செஞ்சார் durai vaiko, யார் வைகோவோட பையன், திருச்சி எம்பியுமான durai vaiko எங்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம். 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 ஆமா.
அது ஒரு விஷயம் சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பெரிய கேப்பு எல்லாமே சைலண்ட்டாக இருந்தாங்க. ஏன்னா வைகோவுக்கு தெரியும் அவருக்கு கிடைக்காது, ஏன்னா அவருக்கு ஒன்றும் வாக்குறுதி கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு விஷயம். இது துரை வைகோக்கும் தெரிஞ்சிருக்கணும். நாங்கள் எதிர்பார்க்கலன்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆனால் வருத்தமாக நாங்கள் வருத்தப்பட்டோம்னு ஒரு வார்த்தை சொன்னார். இந்த நிலையில தான் இப்போ என்ன ஒரு ஒரு தகவல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சுன்னா, பிஜேபி தலைவர்களோட durai vaiko நெருக்கமாக இருக்காரு அப்படின்னு ஒரு தகவல். அடுத்தது என்ன வந்தது, மத்திய அமைச்சரவையில் இடம்பெறுதா மதிமுக அப்படின்னு ஒரு தகவல்.
ம். ம்.
இது எல்லாமே ஒரு ஏசியமான தகவல்களாக தான் கூறப்பட்டுச்சு.
ம். ம். சரி. ஓகே.
அதனால அவர் வந்து தெளிவாக தீப்பெட்டி சின்னத்தில் நின்னார்.
தீப்பெட்டி சின்னத்தில் ஜெயிச்சாரு. ஆமா.
ஏன்னா அப்போவே அவர் அடம் பிடிச்சி இல்லை இல்லை நாங்கள் வந்து சூரியனில் நிற்க முடியாது அப்படின்னு சொன்னார்.
ஆம். ஆமா, ஆமா. தனி சின்னத்துல தான் நிப்போம்.
தெளிவாக நின்னார்.
ஆனா கடந்த 2019ல அவங்க வந்து உதயசூரியன்ல நிண்டு வெற்றி பெற்றாங்க.
ஆமாம், நின்னாங்க நின்னாங்க நின்னாங்க. அவர் கணேசமூர்த்தி.
கணேசமூர்த்தி அவர் தற்கொலை செய்து மரணித்துக் கொண்டார்.
ஆமாம் நின்னாங்க. ஆமாம் நின்னாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா durai vaiko வந்து பிஜேபியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிற இந்த நிலையில தான் 23ஆம் தேதி ஈரோட்டில் மதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, 12 சீட்டு எங்களுக்கு வேணும், 2026 திமுக வந்து எங்களுக்கு 12 சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடுறாங்க.
ம். ம். ம்.
என் வழக்கமாக பார்த்தீங்கன்னா சீட்டு அதிகமாக கேட்பாங்க, தலைவர்கள் பேசுவாங்க, எங்களுக்கு வந்து போன முறை இல்லை, இந்த முறை எங்களுக்கு அதிகமாக சீட்டு கொடுக்கணும்னு இப்பயும் யார் கம்யூனிஸ்ட் சொன்னாங்க, கம்யூனிஸ்ட் சொன்னாங்க, சிபிஎம் சொன்னாங்க, அடுத்தது விசிகா தலைவர்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம். ஆமா. பி. சண்முகம் பேசுறாரு, திருமாவளவன் பேசுறாரு. ஆமா, திருமாவளவன்.
பட் தீர்மானம் போட்டது வந்து மிகப்பெரிய எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம். ஏன்னா தீர்மானம்ங்கிறது ஒரு ரெக்கார்டான ஒரு விஷயம். என்ன கேட்பாங்க, 6 சீட்டு இல்லை எங்களுக்கு வந்து 10 சீட்டு வேணும்னு கேட்பாங்க. அப்புறம் 8ல் முடியலாம், இல்லை 6 திருப்பியும் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து இது அரசியலில் உள்ள அதை என்ன சொல்லுது, பின் என்ன வார்த்தை சொல்றது, சூட்சமும் இல்லை, ஆக்சுவலாக பேக்ரவுண்டில் நடக்கிற விஷயங்கள் சொல்லுவோம்ல, இதில் பின்னணியில் நடக்கக்கூடிய சில விஷயங்களாக தான் நடந்துக்கிட்டு இருக்கும்.
சூட்சமமா? ம். பின்னணியில்
பட் ஆனால் தீர்மானம் போட்டது வந்து திமுகவுக்கும் ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியது.
ம்ஹ்ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதாவது மதிமுகவுடைய அவைத்தலைவர் அர்ஜுன் ராஜ் வந்து மிக கடுமையா திமுக விமர்சனம் பண்றாரு.
ம்.
அது இல்லாம உங்களுக்கு முதல்வரையும் கூட அவர் விமர்சனம் பண்ணி பேசுறாரு. இது எல்லாமே நடந்தது Vaiko, in presence of Vaiko. அதுதான் எல்லாத்துக்கும் வருத்தம். முதல்வருக்கும் வருத்தம் இருந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓஹோ!
ஏன்னா நீங்க ஒன்றும் இல்லைப்பா தீர்மானம் போட வேணாமான்னு சொல்லிருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி அவைத்தலைவர் பேசுகிறப்போ வைகோவும் இருக்காரு, துரை வைகோவும் இருக்காங்க.
ம். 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 ம்.
அவங்க வந்து இல்லை இல்லை கூட்டணி கட்சியில் இருக்கிறோம், அதனால விமர்சனம் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம்.
ம். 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 ம்.
பட் எதையும் சொல்லலை.
ம்.
இது முதல்வருடைய கவனத்துக்கு போகுது, அவருக்கு ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு.
ம். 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 இப்ப தலைவர்களினுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ், அவங்க போடக்கூடிய தீர்மானங்கள், இவைகளில் திமுகவுக்கு சில அதிருப்திகள் ஏற்பட்டிருக்க கூடும்னு நீங்க கருத்து சொன்னீங்க. இப்போ மதிமுகவிலிருந்து மைக்ரேட் ஆகுறாங்க இல்லையா? திமுகவுக்கு வந்து போகிறதுங்கிறது ஒரு கூட்டணி கட்சி, சக கூட்டணி கட்சிக்கு வந்து தாவுதல், அதுவும் மேஜர் பார்ட்னர் கட்சிக்கு நோக்கி போறதுங்கிறது வந்து, இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது இல்லையா? இந்த ஒரு காரணத்தை காட்டி மதிமுக வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதாவது நீங்கள் ஒரு கூட்டணி வந்து உங்களுக்கு சங்கடமாக இருக்குது, போய் இன்னொரு தலைவரை வந்து எப்படி ஒரு கூட்டணி கட்சியில் இருக்கிற ஒரு பிரமுகரை வந்து ஒரு மேஜர் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய திமுக எப்படி சேர்க்குறீங்க, இது கூட்டணி தர்மமான்னு கேட்குறீங்க.
ம்.
இதே கூட்டணி தர்மம் தானே நீங்கள் பொதுக்குழுவில் நீங்கள் தீர்மானம் போடுறப்ப இதே இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஒரு அவைத்தலைவருங்கிறது ஒரு மிகப்பெரிய போஸ்டிங்கு, அவர் விமர்சனம் பண்ணுறாரு, கவர்மெண்ட்டை விமர்சனம் பண்ணுறாரு, முதல்வரை விமர்சனம் பண்ணி பேசுகிறாரு, பரதன் ராமருங்கிற ஒரு ஒரு உவமையெல்லாம் சொல்லி பேசுகிறார்.
ம். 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 ம்.
ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து அது எந்த அளவுக்கு மதிமுக எதிர்பார்க்குதோ அதே திமுகவும் எதிர்பார்க்கும்ல. அது பெரிய பெரிய கட்சி இன்னைக்கு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அவங்களுக்கும் அந்த ஒரு கூட்டணி தர்மம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு விஷயம். அந்த தீர்மானம் போட்டிருக்க கூடாது. அதே மாதிரி மேடையில் வைகோவை வைத்து கொண்டு அவைத்தலைவரை பேச விட்டுருக்க கூடாது.
ம். ம்.
வைகோ கண்டிச்சிருக்கணும்.
ம். ம். இப்போ பொதுமக்கள் பார்வையில ஒரு கூடுதல் சந்தேகம் எழும்பும்ல சார். இப்போ மதிமுக ஒரு திமுக சங்கடம் ஏற்படும் விதத்துல அவங்களோட செயல்பாடுகள் ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கிறதுங்கிற ஒரு கருத்து இருக்கு. அதனுடைய எதிர்வினையாகத்தான் திமுக மதிமுகவை உடைக்கக்கூடிய சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதா? குறிப்பாக பல்லடத்தை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடியவர் பேர் என்ன?
முத்துரத்னம்.
முத்துரத்தினம் அவர்கள் கூட திமுகவில் இருந்து அண்மைய காலத்துல வந்து இணைஞ்சதை பார்க்க முடியும். அப்போ இந்த மாதிரியான செயல்பாடுகள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ கூடுதலா இன்னொரு சந்தேகங்கள் கூட எழுப்பப்படுது. மல்லை சத்யாவுக்கும் துரை வைகோ அவர்களுக்கும் கூட சில சர்ச்சைகள் கூட ஏற்பட்டது. அது கூட நம்ம பற்றி பேசணும். அது கூட திமுக தான் உருவாக்கியதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட பொதுமக்களால் எழுப்பப்படும் அல்லவா?
இல்லை, மதிமுக வந்து நீங்க திமுகவை சீண்டு பண்றப்போ திமுக போட்டு பார்க்க தானே செய்யும். ஏங்க நீங்க மதிமுகவுக்கு கோபம் இருக்கு, ரோஷம் இருக்குங்கிறப்போ திமுகவுக்கு பெரிய லெவலில் இருக்கும்ல.
ம்.
இப்போ நீங்கள் வந்து என்னை தீர்மானம் போடுறீங்க, எங்களை வந்து விமர்சனம் பண்ணுறப்போ நாங்கள் நினைச்சோம்னா ஒரு நிமிஷம், நீங்கள் 23ஆம் தேதி நீங்கள் வந்து ஒரு தீர்மானம் போடுறீங்க, 24ஆம் தேதி முக்கிய நிர்வாகிகளை ஒரு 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 சாதாரண ஒரு தொகுதியில் ஒரு செகண்டில் ஒரு டீமை கூட்டிகிட்டு வர முடியுது.
ம்ஹ்ம். ம். ம்.
ஸோ உங்களுடைய கட்சி இதுதான் உங்கள் நிலைமை அப்படின்னு சொல்லாமல் சொல்கிறது இது.
நிலைமை அப்படிதான். ம். ஓ! ஒரு மெசேஜ் சொல்லுது திமுக.
ஆமாம், மெசேஜ். ஆமாம், நீ என்ன விமர்சனம் பண்ணுற, ஸோ நான் நினச்சேன்னா உங்கள் கட்சியாக இருக்காது அப்படிங்கிறது சொல்லாமல் சொல்கிறது தானே.
ஓ! ஓ! ம். ம்.
இது வந்து புரிஞ்சுக்க வேண்டியதான்.
அதாவது உங்கள நம்பி நாங்க இல்ல.
யாரு? மதிமுக புரிஞ்சுக்கணும்,
நீங்க தான் எங்கள நம்பி இருக்கீங்க.
மதிமுக புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இதை வைகோ புரிஞ்சுதான், அதில் வேறு வழியே இல்லையே.
ம். ம்ஹ்ம்.
நீங்கள் பார்ட்டி நீங்கள் என்ன அளவுக்கு நீங்கள் 6 சீட்டு கொடுத்தாங்க, இந்த முறையும் 6 சீட்டு கொடுக்குற அளவுக்கு தகுதி மதிமுக வளர்ந்துருக்கா சொல்லுங்க.
ம். ம்.
நீங்க காங்கிரஸ் 25 சீட்டு,
ம். ஏன் சார் durai vaiko அவர்கள் வந்து தனி சின்னத்திலே நின்று அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தை வெற்றி பெற்றிருக்கிறாரு.
நம்ம திருச்சியில நேருவும் மகேஷும் இல்லாம, மகேஷ் 2 பேரும் இல்லாம துரை வைகோவுக்கு என்னங்க இருக்கு அங்க பெரிய லெவல்ல திருச்சியில?
ம். ம். ம்.
அவங்களுக்கு மதிமுக பேஸ் இருக்கா? நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா விருதுநகர் கூட சொல்லலாம், வைகோவுடைய சொந்த ஊர்ல இருக்கு கலிங்கப்பட்டி இருக்குது, அவங்களுடைய ஒரு கொஞ்சமாவது அவருக்கான பாலிசி
ம். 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 இல்ல தென் மாவட்டங்கள்ல கூட அவர் சார்ந்த நாயுடு சமூகத்தினோட வாக்குகளா இருக்கட்டும், பிற மொழியாளர்கள் வாக்குகளா.
இல்லை. நீங்க ஜெயிக்கிறது நானு, நீ அதை தாண்டி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு ஜெயிக்க முடியுமா?
ம்.
மதிமுக ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு தொகுதியை சொல்லுங்க.
ம். ம். இல்ல அப்படி.
சட்டமன்றத்திலையும் 6 சீட்டு இப்ப கொடுக்கறத 12 சீட்டு கேட்குறீங்க.
ம்.
12 சீட்டு திமுக இல்லாமல் மதிமுக ஜெயிச்சிட முடியுங்களா?
ம். இல்ல சார், அந்த அளவுகோல் வந்து எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும் தானே?
ஆமா,
காங்கிரஸுக்கும் பொருந்தும், கம்யூனிஸ்டுகளுக்கும் பொருந்தும், விசிகாவுக்கும் பொருந்தும்.
யாரும் தீர்மானம் போடலையே,
ம். இல்ல அவங்களும் நெருக்கடி குடுக்குறாங்கல்ல.
யாரும் தீர்மானம் போடலையே. அவைத்தலைவர் யாரும் பேசுறீங்களே?
இல்ல சார், கம்யூனிஸ்ட் கட்சியில அவன் எமர்ஜென்சி ஆட்சின்னு சொன்னாங்க. பே சண்முகம் கடந்த முறை மாதிரிலாம் இந்த முறை நாங்க வாங்க மாட்டோம், ஜாஸ்தியா வாங்குவோம்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
விமர்சனம் பண்றாரு. 98.5ன்றாரு திரு ஆ ராசா அவர்கள். அதற்கு பே சண்முகம் என்ன சொல்றாரு?
அடுத்த நிமிஷம் TKS Elangovan பதில் சொன்னார்ல, பதில் சொன்னது திமுக எப்படி ரியாக்ட் பண்ணாம இருக்கும்?
ம்.
நான் அதுதான் சொல்றேன், நீங்க பேசுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கிறப்போ திமுகவுக்கும் ஒரு உரிமை இருக்கா இல்லையா?
ம். சோ இவருக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க மத்த கட்சிகளுக்கு. மதிமுக தீர்மானம் போட்டதுனால ஒரு படி மேலேயே போய் கட்சியை.
12 சீட்டு கேக்குறீங்க, எந்த அளவுக்கு 12 சீட்டு கொடுக்க அளவுக்கு உங்களுக்கு நீ ஆட்கள் இருக்காங்களா சொல்லுங்க?
ம்.
அது முக்கியம்ல, நீங்க அதை நினைச்சு பார்க்கணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
durai vaiko ஜெயிக்கிறதுக்கு காரணம் மதிமுக தானா? திமுகவுடைய ரெண்டாவது தீப்பெட்டி சின்னம், புதுசா வந்து ஒரு தீப்பெட்டி சின்னத்தை வாங்கி ஜெயிக்க வச்சிருக்காங்க திமுக.
இது வரைக்கும் அவங்க பம்பரத்துல தான் நின்னுட்டு இருந்தாங்க இல்லையா? ம். ம்.
ஸோ அதையும் நினைச்சு பார்த்துருக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி, புரியுதுங்களா?
ம். ம்.
அதனால் நீங்க வைகோ வந்து இந்த ஒரு சூழ்நிலையெல்லாம் பார்க்குறப்போ எந்த அளவுக்கு திமுகவோட தொடர்ந்து வைகோ பயணிப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறின்ற நான்.
ம். ம்.
இப்போ ஒருவேளை இப்போ பிஜேபி இப்படி ஒரு கணக்கு வைத்திருக்குமா? திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கு தொடர்ந்து 3 தேர்தல்ல. இப்போ இந்த தேர்தல்ல ஒரு கட்சியை நம்ம வந்து செங்கலை உருவிட்டோம் அப்படின்னா மொத்தமா அப்படி விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு கணக்கை போட்டு வைகோவை எப்படியாவது நம்ம வந்து தூக்கினா அடுத்து விடுதலை சிறுத்தைகளோ அல்லது கம்யூனிஸ்டுகளோ யாராவது வந்து அடுத்தடுத்து வெளியே வந்துருவாங்க, திமுக கூட்டணி செதஞ்சிரும் அப்படின்ற ஒரு கணக்கோடு அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து ஒரு கணக்கு போட வாய்ப்புகள் இருக்கா?
100% வைகோ வந்து விஜயோட போவாரே ஒழிய பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி போறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
ஏன்னா நீ முருகர் மாநாடுக்கு அப்புறம் வைகோ அதை போய் எப்படி போய் வெளியே போய் பேசுவார்?
ம்.
அவர் பெரியாரையும் அண்ணாவையும் விமர்சனம் செய்த ஒரு பொதுக்கூட்டத்தையும் தீர்மானமும் போட்டதுக்கு அப்புறம் அதிமுகக்கே இவ்வளவு பெரிய ஒரு கடுமையான ஒரு நெருக்கடி வர்றப்போ வைகோக்கு வராதா?
ம். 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 2014ல பிரதமர் மோடியை வந்து நான் நிச்சயமாக அரியணையில் ஏற வைப்பேன்னு சொல்லி முழு மூச்சோடு இதே பிரச்சாரம் செய்தவர் திரு வைகோ அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம்.
எல்லாமே இல்லை. விஜய் இது நீங்க ஆட்டோமேட்டிக்கா இப்ப மட்டும் இல்லைங்க, நீங்க வாஜ்பாயோட நெருங்கிய
நான் வாஜ்பாய் நான் என்னுடைய மகனை போல நான் வந்து வைகோ அவர்களை பார்த்தேன்னு சொல்லி வாஜ்பாயே சொல்லியிருக்காரு.
100% இரண்டு முறை மத்திய அமைச்சர் பதவி அவருக்கு கிடைச்சி அவர் வேண்டாம்னு சொன்னார்.
வேண்டான்னு சொல்லியிருந்தாங்க.
அது கடந்த காலங்களில் விட்டுருங்க.
ஈவன் அந்த கோமால அவர் வந்து சுயநினைவு இழந்திருந்த போது கூட தன் என்னை பார்த்தாலே அவருக்கு ஒரு முக மலர்ச்சி ஏற்படும், வைகோ வைகோ என்று அவர் என்னை அழைப்பார் என்று கூட
இல்ல இல்ல நீ அது அப்படி அதான் சொன்னேன், அது திமுகவுக்கும் இருக்குது, அண்ணா திமுகவுக்கும் பிஜேபியோட இருந்தது.
ம். ம்.
ஒவ்வொரு காலகட்டம் வேற. இப்போ மோடி அமித்ஷாவுடைய காலகட்டம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு, புரியுதுங்களா?
ம்.
நீ அடுத்தடுத்த விஷயங்கள்ல தான் இப்போ நீ அதனால எனக்கு தெரிஞ்சு வைகோ அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் விஜய்கிட்ட தான் போறதுக்கான வாய்ப்பு.
ம். ம். ம்.
திமுக கூட்டணியில் தொடர்வாரான்னு கேள்விக்குறிதான். பட் அதுக்காக அண்ணா திமுக பிஜேபி கூட்டணிக்கு போயிடுவாரா வைகோ? வாய்ப்பு இருக்கு, ஆனா குறைவு அப்படிதான் நான் சொல்றேன்.
குறைவுன்றீங்க. ம்.
அந்த மாதிரி தான் சொல்றேன்.
விஜய் ஒரு வாய்ப்பா பயன்படுத்துவாருன்றாங்க.
ஆமா, நீங்க வேற வழி இல்லை. நீங்க 2016 ஏற்கனவே விஜயகாந்த் தலைமையில ஒரு இது மக்கள் நல கூட்டணி வந்தாங்கல்ல, அப்ப யாரு முதல்வர் வேட்பாளர்?
ம். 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 விஜயகாந்த்.
விஜயகாந்த் தான் முதல்வர் வேட்பாளரா வைகோ.
இவர் தான் அறிவிச்சாரு. கேப்டன் விஜயகாந்த் அணின்னு அறிவிச்சார்.
இப்போ அவருடைய வைகோட பையன் இன்னைக்கு விஜய் வந்து முதல்வர் வேட்பாளராக சொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ம். ம்.
என்ன புரியுதுங்களா? அதனால எனக்கு என்னை பொறுத்தவரை இந்த ஒரு விஷயத்தை ஒரு சலசலப்புக்கு வைகோ ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் இது தொடர்ந்து போயிட்டு இருக்கும். இது அடுத்த விஷயமா போயிட்டே இருக்கும்.
ம். ம். இல்ல அப்போ இறுதியான ஒரே ஒரு கேள்வி மிக சுருக்கமாக. அப்போ வைகோ அவர்கள் ஒரு பார்வையாகவும், durai vaiko அவர்கள் ஒரு பார்வையாகவும் இருக்கிறார்களா மதிமுகவை பொறுத்த மட்டில்?
ஏங்க நீங்க அடுத்த கட்டத்து தானே வந்துட்டாங்கல்ல, இப்போ வந்துட்டாங்க.
அப்படிங்கிற ம்.
நீங்க இதேதான் பாமக.
ம்.
நீங்க வந்து ஒரு
இல்ல durai vaiko திமுகவுடன் இருப்பது வந்து சில அதிருப்தியோடு அவர் வெளிப்படுத்துகிறார்.
இல்லை அப்பாவுக்கு சீட்டு கிடைக்கலன்னு வருத்தமா இருக்கும்.
வைகோ ம்.
நீங்க எனக்கு தெரிஞ்சு வேற அது வேற சங்கடத்துக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
ஒரு அப்பாவுக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் அதனாலதான் எங்களுக்கு மிக வருத்தம்ங்கிற ஒரு வார்த்தை சொல்றாரு, புரியுதுங்களா?
சொன்னார். ஆமா.
நீங்க அதுதான் சங்கடம். அதன் தொடர்ச்சியாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பா 12 சீட்டுன்னு நம்ம கேட்போம், இல்லை இல்லை தீர்மானம் போடுவோம்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
நீங்க வைகோ இருக்கிறார், ஆனா அடுத்த ஸ்டேஜுக்கு கிட்ட durai vaiko வந்துட்டார்ல, நீங்கள் அதனால் இதெல்லாம் தெரிந்து நடக்குது அப்படிங்கிற வருத்தம் திமுகவுக்கு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எங்களை போட்டு பார்க்கணும்னு நினச்சா நாங்கள் உங்களை போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை வந்து ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்கு.
ஓகே. எச்சரிக்கை. ஓகே. ம்.
இந்த எச்சரிக்கை மதிமுக தொடர்ந்து இருக்குமா போகுமாங்கிறது இனிமேல் தான் காலம் தான் பதில் சொல்லும்.
நிச்சயமா சார். பல்வேறு கருத்துக்கள எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.